நீ கேக்குற <laughs> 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 எனக்கு அது வேணுங்க அவுத்துட்டு போ அது இல்லங்க எனக்கு பிடிச்சமான பாட்டு அதுல இருக்குங்க கேட்டுக்கோ பொண்ணு வீட்டுக்காரங்கிற ரேட் ஐம்பது ரூபாய் ஏத்துக்கிறேன் யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ கேட்டுங்க அது லாரி ரூட்ல புரோட்டா கடை மாதிரி தானே வச்சிருக்கேன் எவ்வளவு உனக்கு என்னென்ன பிளேட் வேணுமோ போட்டு கேட்டுங்க சரி போகடா எங்க உங்களுக்கு ஒண்ணு கேட்கலான் இருக்கேன் அது என்னங்க கொஞ்சம் பேர் சேர்ல உட்காந்துருக்காங்க கொஞ்சம் பேர் கீழே உட்காந்துருக்காங்க அந்த சேர்ல உட்காந்துருக்கானு பாரு அவனுக்கு எல்லாம் பணக்காரனுங்களா இந்த கீழே உட்காந்து சீட்டு விளையாடுறாங்க இவனுக்கெல்லாம் தான் பணம் சம்பாதிக்க போறாங்களா இந்த நாயகி இப்ப திருண்டும் நீ நினைக்கிறே திருந்தவே திருந்தாது நீ போய் வேலை பார் நான் பாட்டு போடுறேன் நான் பாட்டு இது பெங்களூர் ரமணியம்மா இது வேணா இது எனக்கு பிடிச்ச பாட்டு கட்டப்பம்மல் தோ غادي தோ

ஆனா ஒரு கண்டிஷன் நீ என்னைக்கு வேலைக்கு சேர்றியோ அன்னைக்கு இருந்து எத்தனை வருஷமானாலும் கடைக்கு முன்னாடி தான் உட்காரணும் பின்னாடி வரவே கூடாது என்ன பெரிய கிணறு இருக்கு ஐயோ எனக்கு நீச்சல் அடிக்க தெரியுமே நீ நீச்சல் அடிச்சிருவேன் தான் வர டேய் என்னது தலைமுடி எங்க வெட்டின இது பெஸ்ட் ஆப் அமெரிக்கா இது பஸ் ஸ்டாண்ட் அமெரிக்காவா இல்ல நானே வெட்டிக்கிட்டேன் திரும்ப என்னடா அது சடனாய் மாதிரி இது நீ மாடல் நீ மாடல் இல்ல நாய் மாடல் ஓகே யூ ஆர்

அந்த மாதிரி திருட நம்ம கடைக்கு வந்து என்ன பண்ணுவீங்க வர சொல்றா டேய் வர சொல்றா டேய் நாலு பேர் வர சொல்றா நான் ஒரு பேர் வர சொல்ற 4000 பேர் வர சொல்ற நாலு ஜில்லாவே தேண்டு வர சொல்றா நான் என்ன அவ்வளவு தைரியம் இல்லாதவனா ஒத்த கம்ப எடுத்து நான் சுத்தியே சமாய் பண்டா தூ கம்பா ஏ நீ என்ன கடப்பாரியே சுத்துவியா எங்க கொடுத்து பாருங்க கம்பா கம்பதா சுத்துவியா எங்க கத்துக்கிட்ட காவேரி கரையில டேய் காவேரி கரையில சாராயங்கச்சதா கத்து கொடுப்பாங்க இல்லங்க நான் சின்ன புள்ளையில கத்துக்கிட்ட

நான் கொஞ்ச நாளாவே பெட் மார்க்ஸ் எல்லாம் ரிペア பார்க்கிறது இல்ல அண்ணா நான் ரிペア பண்றேனே ஏய் வேணாம்டா பெட் உனக்கு எனக்கு ஆகாது சொன்னா கேடு அப்பா நீ போ என்னமோ எலவசம் பண்ணி தர மாதிரி தான் அடேங்கப்பா ரொம்ப சலிச்சுகிறாரியா இவரு ஏங்க சவுண்ட் சர்வீஸ் சாரி கொடுத்துங்களா இல்ல வேலை கொடுக்கிறது வேலை கொடுக்கிறது கேக்குறீங்க சவுண்ட் சர்வீஸ் வாடகை கொடுக்கிறது கல்யாணத்துக்கு காது குத்துக்கு சடங்குக்கு மொத்தமா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய் ஒவ்வொன்றுக்கு தனித்தனியா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐநூறு ஐநூறு ரூபா கேக்கலையா இல்ல ஒவ்வொரு சடங்குக்கும் தனித்தனியா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐநூறு ரூபா ஐநூறு ரூபா ஐநூறு ரூபா கேக்கலையா போடா பிஸ்கோத்து என்னன்னா நீங்க ஆடி மாசம் வந்து கிராக்கி விட்டாதீங்கண்ணா போடா கத்தி கத்தி தொண்ட வீங்கி போச்சு இன்னும் கொஞ்சம் பேசுங்க அதாவது கல்யாணத்துக்கு ஐநூறு ரூபா

எத்தன பயன் பத்து கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கேக்கலையா இனிமே பயன் இல்லையா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கல்யாணத்துக்காது குத்துக்கா நீ கொஞ்சம் படிக்கலங்க பேசுங்க

ஒரு ரூபாய் அனாதையா கிடைக்குது யாரையுமே வெள்ளிக்கிழமை ஒரு ரூபாய் தெருவில் இருந்து எடுத்தா பணத்திலேயே சொல்லுவாங்க பொன்மகள் வந்தாய் தந்தாய் என்னீங்க முண்டகண்டி மாரியம்மனுக்கு வேண்டதல்ல ஆ

அவர் ஆத்மா சாந்தியம் எல்லாரும் போயிட்டாருங்களா கோப்பா என்ன இந்த ஓட்டு நகருது நீ எங்க போனாலும் ஒண்ணு நான் விட மாட்டேன்

எனக்கும் ஜோடி கிடைக்கட்டும் உனக்கு ஜோடி கிடைக்காது ஊருகா ஜாடி தான் கிடைக்கும் வளைச்சு நக்கிட்டே போ போடா போட ஏங்க பேக் அடிக்கிறீங்க இங்க வாங்க இங்க வந்து பாருங்க வாங்க வாங்க சீக்கிரம் நூறு ரூபா எடுக்காத அட என்னங்க நீங்க நூறு ரூபா கீழே கிடக்கு எடுக்க விட மாட்டேங்கிறீங்க உங்களுக்கு தெரியாது